எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி கார அடை செய்யலான் இருக்கேன். அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு காமிக்கலான் இருக்கேன். என் சேனலை பார்க்கறதுக்கு முன்னே சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அளவு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கால் படி. இதால் நிறைய ஒரு கிளாஸ் அரிசி, சம அளவு துவரம் பருப்பு போட்டுக்கணும். ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சம அளவு துவரம் பருப்பு போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் 2 மணி நேரம் ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு இதால் ஒரு முக்கால், இது வந்து பேர் அரைக்காப்படி, இதால் முக்காப்படி கடலைப்பருப்பு போடணும். அப்போதான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இதை 2 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கிரைண்டரில் போட்டு அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு மாவு அரைச்சேன் கிரைண்டரில், அதே கிரைண்டர்லேயே அப்படியே அந்த அரிசி அரைச்சிக்கணும். காரடைக்கு ஃப்ரெண்ட்ஸ் பட்டை மிளகா தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன், அப்போ தான் சீக்கிரம் மசியும். அதையும் இந்த அரிசி கூட பருப்பு கூட போட்டுக்கணும். பெருஞ்சீரகம் கொஞ்சம் நரத்தொரலாக அள்ளணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மசிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். கொஞ்சம் நரத்தொரலாக தான் எடுக்கணும், இந்த ஸ்டேஜில் எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாவில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கடுகெல்லாம் போட்டு பொரித்து அதில் வணக்கி அந்த மாவில் கொட்டணும். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். நிறைய ஒரே செய்யணும். வானல் காயட்டும். எண்ணெய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடைக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி சுடணும், அப்போ தான் வந்து. ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார அடைக்கு நிறைய வெங்காயம் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ள பொருளை வச்சே இந்த கார அடை செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து உப்பு போட்டு கிரைண்டரில் ஓடும் போதே உப்பு போட்டேன். நான் கேமராமேன் வெளியில் போயிட்டாரு, அதெல்லாம் எடுக்க முடியல. வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு, எடுத்து மாவில் கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோசைக்கு வந்து நிறைய எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் இந்த அடை நல்லாயிருக்கும். சாரி, தோசை தோசைன்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தோசை ரெடி, வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த கிராமத்து பெண் ரஞ்சனி சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆல்னு கொடுங்க. டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் பார்த்தா தான் நான் உடனே உடனே வீடியோ போட முடியும். எனக்கு ஆதரவு கொடுங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் அடை செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு.